நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை யோபு எழுதின சரித்திர புத்தகம் 1ஆம் அதிகாரம் 10வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ என்று சாத்தான் தேவனிடத்திலே சொல்லுகிறான் யோபுவை பற்றி. இன்னைக்கு உங்களுக்குள்ள நிறைய குழப்பங்கள் இருக்கலாம். எனக்கு நான் ஒரு பாதுகாப்பற்ற ஒரு வாழ்க்கை வாழுகிறேன், இந்த உலகத்துல எனக்கு பாதுகாப்பு இல்லை, என் கூட இருக்கிறதுக்கு யாருமே இல்லை, நான் இன்னைக்கு தனியாளா இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தருடைய பாதுகாப்பு இன்னதென்று அறியாமல் நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஏன் பயப்படுற? உன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஒன்றும் சேதம் அடையாதபடிக்கு நான் அதை சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? உன் பிள்ளைகளை நான் வேலி அடைத்திருக்கிறேன், உன் குடும்பத்தை நான் வேலி அடைத்திருக்கிறேன், உன்னுடைய வீட்டை நான் வேலி அடைத்திருக்கிறேன், உனக்கு உண்டான எல்லாவற்றையும் நான் வேலி அடைத்து வைத்திருக்கிறேன். நீ அதை குறித்து கவலைப்பட வேண்டாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பலவிதமான சந்தேகத்தோடு கூட நீங்க இருக்கலாம், பலவிதமான கேள்வியோடு கூட நீங்க இருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க ஒன்றையும் குறித்து கவலைப்படாதிருங்கள், எதையும் குறித்து கவலைப்படாதிருங்கள். சில காரியங்கள் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தலாம், சில காரியங்கள் பாதிப்பை ஏற்படுத்துகிறது போல இருக்கலாம். என்னடா இந்த சில மனிதர்கள் நமக்கு விரோதமா இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் செய்யறாங்களே, சில நேரத்துல மாந்திரிகங்களினால பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? ஐயோ எனக்கு இப்படிப்பட்ட மந்திரவாதங்களை செஞ்சிட்டாங்களே, எனக்கு விரோதமா அந்த காரியத்தெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி நீங்க பயந்து போயிருக்கீங்களா? பயப்படாதீங்க. உங்க குடும்பத்தையும் உங்களையும் உங்கள் வீட்டையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் சுற்றி வேலி அடைக்கிறார். உங்களை எதுவும் சேதப்படுத்த முடியாது. பிசாசு உங்களை பயம் காட்டுறானா, நான் உன்னை என்ன செய்ய போறேன் பாரு, உன்னுடைய காரியங்களை நான் என்ன செய்ய போறேன் பாரு, உன் பிள்ளைகளை நான் என்ன செய்ய போறேன் பாருன்னு பலவிதமான தந்திரங்களையும் பலவிதமான காரியங்களையும் சொல்லி உங்களை பயம் காட்டி கொண்டிருக்கிறானா? பயப்படாதீங்க. அவனால் ஒன்றும் உங்களை செய்ய முடியாது. காரணம், உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் வீட்டையும் சுற்றி கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார். எதுவும் உங்களை சேதப்படுத்தாது. பாருங்க, கர்த்தர் நம்ம மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறார். அவர் நம்மளை பாதுகாக்கணும்னு என்ன அவருக்கு கடமை, அவருக்கு என்ன தலையெழுத்தா அப்படிங்கிறது மாதிரி நம்ம கேட்கலாம். ஏன் தெரியுமா? அவர் உங்களை பாதுகாக்கிறாரு. உங்க மேல வச்சிருக்கிற அன்பு, அவர் உங்க மேல வச்சிருக்கிற சிநேகம், என் பிள்ளைய எந்த விதமான சேதமும் இல்லாமல் நான் பாதுகாப்பேன் என்று சொல்லி கர்த்தர் பாதுகாக்கிறார். இன்னைக்கு நிறைய பேருக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? பாதுகாப்பற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை பாதுகாக்கிறேன், மகனே மகளே, நான் உன்னை பாதுகாக்கிறேன். உன்னுடைய சூழ்நிலைகளை நான் அறிந்திருக்கிறேன். அவைகளிலிருந்து உன்னை நான் விடுதலையாக்க உண்மை உள்ள தெய்வமாக இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எதையும் குறிச்சு நீங்க கவலைப்படாதீங்க. உங்க வீட்டுடைய காரியங்கள் எல்லாம் தலைகீழாக இருக்கிறதா? பிரச்சனைக்கு மேல பிரச்சனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஆமென். சில விதமான வியாதிகளும் சில விதமான போராட்டங்களும் உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறதா? வேதனைக்கு மேல வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதா? பயப்படாதீங்க. கர்த்தர் சொல்றாரு, அவைகள் ஒன்றும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை, நான் சேதப்படுத்த விடவும் மாட்டேன். ஏனென்றால் நான் எப்பொழுதும் உன்னோடு கூட இருக்கிறேன், எப்பொழுதும் உன்னோடு கூட இருக்கிறேன். அதை தான் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்ல, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்ல. வார்த்தை நம்ம விசுவாசிக்கணும். அந்த வார்த்தையை நமக்காக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தர் உங்களை சுற்றிலும் வேலி அடைத்திருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். இன்னைக்கு நமக்குள்ள அந்த விசுவாசம் இல்லாதனாலதான் நம்ம பதட்டப்படுறோம். நமக்குள்ள அந்த நம்பிக்கை இல்லாதனால தான் நிறைய கேள்விகளை கேட்கிறோம். விசுவாசிங்க, என் வீட்டை சுற்றிலும் கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கிறது, என் பிள்ளைகளை சுற்றிலும் கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கிறது, என் குடும்பத்தை சுற்றிலும் கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கிறது. அவருடைய அனுமதி இல்லாமல் என் குடும்பத்திலே எதுவும் நடைபெறாது. என் தேவன் எல்லாவற்றையும், எனக்குரிய எல்லாவற்றையும் அவர் தம்முடைய கரத்திலே வைத்திருக்கிறார். அவருடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை எதுவும் நடைபெறாது என்று விசுவாசிங்கள். நான் சொல்லுகிறேன், பிசாசு உங்களை தொடவும் முடியாது, உங்களுக்கு விரோதமான எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. காரணம், கர்த்தரே பராக்கிரமசாலியாய் அவர் உங்களோடு இருந்து உங்களுக்கு அற்புதங்களை செய்ய முடியும். விசுவாசித்து கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் எனக்கு அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவர் என்று சொல்லுங்கள். அவர் நிச்சயமாய், நான் சொல்லுகிறேன், எவ்வளோ பெரிய ஆபத்து வந்தாலும் உங்க வீட்டுக்கு முன்னாடியே நின்று மாந்திரிகம் செஞ்சு எந்த காரியங்களை செஞ்சிருந்தாலும் பயப்படாதீங்க. கனவுல வந்து பிசாசு மிரட்டினாலும் பயப்படாதீங்க. சில விதமான மனுஷர்கள் வந்து குறி சொல்லியிருந்தாலும் அதை குறிச்சு பயப்படாதீங்க. ஜாதகம் பார்த்த இடத்துல அவன் சில வித்தியாசமான காரியங்களை சொல்லியிருந்தாலும் பயப்படாதீங்க. உங்களை பாதுகாக்கும்படியாய். ஆமென். நீங்க குறி சொல்லுதல நம்பாதீங்க, ஜாதகம் பார்க்கறத நம்பாதீங்க. கர்த்தருடைய வேதத்துல கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, நான் உன்னை பாதுகாக்கிறேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாரு. நான் எப்படி யோபுவை பாதுகாத்தேனோ அதே தேவன் இன்றைக்கு நான் உயிருள்ளவனாக இருக்கிறேன். நான் யோபுவை பாதுகாத்தது போல உன்னையும் நான் பாதுகாப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிப்பீங்கன்னா அவருடைய பாதுகாப்பை உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிக்க முடியும். நிச்சயமாய் விசுவாசியுங்கள். இந்த நாள் முழுவதும் நீங்கள் போகிற இடங்கள் எல்லாம் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். வாகனத்துல போறீங்களா? வாகனத்துல கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். ஸ்கூலுக்கு போறீங்களா? கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். காலேஜுக்கு போறீங்களா? கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். வேலை விஷயமா, ஏதோ ஒரு பிசினஸ் விஷயமா, உங்க சொந்த விஷயமா எங்கேயாவது கடந்து போறீங்களா? கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். கர்த்தருடைய பாதுகாப்பின் கரம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் உங்கள் பிள்ளைகளோடும் இந்த நாள் முழுவதும் தங்கியிருப்பதாக. God bless you.